இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தாங்க சமைச்சிட்டு இருந்தோம். வேலை செய்யற இடத்துல கூட பிறந்தவங்க மாதிரி பழகுற பிள்ளைங்க தான், தங்கச்சி மாதிரி தான். அக்கா என் வளைகாப்புக்கு நீங்க தான் சமைச்சு தரணும் அப்படின்னு கேட்டிருந்தா.
இல்ல.
பிள்ளை கேட்டாலே வேற என்ன செய்யறது, சரி கொஞ்சம் சாப்பாடு தானே செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு செஞ்சுட்டு இருந்தோம். நாங்க ஒரு 30ல இருந்து 35 பேருக்கு சமைச்சோம். கூட துணைக்கு வந்து ஒரு அம்மாவை வச்சுக்கிட்டேன். இவங்களும் எனக்கு வேலை செய்யற இடத்துலதான் ரொம்ப பழக்கம். எனக்கு ஒண்ணுன்னா போதும், எங்க இருந்தாலும் ஓடியாந்துருவாங்க. நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைனா கூட எல்லா வேலைகளையுமே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சமைக்கணும்னு சொன்னதுதான். நைட்டு 12 மணிக்கெல்லாம் வந்து விடிய விடிய கண்ணு முழிச்சு ரெண்டு பேருமே இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். ரெண்டு பேருக்குமே கண்ணுல தூக்கம் களை கட்டுச்சு. எப்படியோ எல்லாத்தையுமே சூப்பரா செஞ்சு முடிச்சுட்டோம்.
நாங்க என்னோம்.
என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா சக்கரை பொங்கல், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணியை செஞ்சிருந்தோம். அப்புறம் தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், வெஜ் பிரியாணிக்கு கொஞ்சமா ஆனியன் ரைத்தா, அப்புறம் கடலை பருப்பு போட்டு துவைய அரைச்சிருந்தேன். அப்புறம் வந்து கடலை பருப்பு போட்டு கடலை வடை சுட்டிருந்தேன். 30 பேருக்கு வீட்டுக்குள்ள சொந்தக்காரங்களுக்கு அப்படின்னா கூடலோ குறைச்சலோ எதையோ செஞ்சு நம்மளே ஆக்கி அரிச்சு சாப்பிட்டுருவோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சாப்பாடு வெளில போகுதுங்கும் போது பார்த்து பார்த்து செஞ்சிருந்தேன்.